சின்ன புள்ள, அம்மா, அடடா வா காளிமா, வா வா. என்னம்மா பருப்பு ஏதோ புடச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது? ஆமா காளிமா. சின்ன புள்ள சின்ராஸ் எல்லாம் எங்கம்மா? இந்த சின்ராஸ் குளிக்கிறதுக்கு போனா குளிச்சிட்டு இருக்கிறான். உட்கார் காளிமா. ஆ இருக்கட்டும்மா, வேலை வேற நிறைய கிடக்குது. சரி உங்களை பார்த்துட்டு போகலான்ட்டு தான் வந்தேன். அப்படியே இந்த பக்கத்துல எல்லாம் கொஞ்சம் பால் கொடுக்கறதுக்கு வந்திருந்தேனே, சரி அதான் அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தேன். ஓ அப்படியா? சின்ன பிள்ளை காலையில நேரமாவே வந்து பால் வாங்கிட்டு வந்துட்டாலாட்டு இருக்குது. ஆ ஆமாம்மா, அவ அப்படியே வாங்கிட்டு வந்துட்டா. எங்க வீட்டுக்கு வந்துட்டாளா இல்லையா? ஆ இருக்கா இருக்கா, ஏதோ பின்னாடியே ஏதோ துணி துவைச்சிட்டு இருக்கிறா. துணி துவைச்சிட்டு இருக்கிறாளா இவ்வளோ காலையிலையா? ஆமா அதையே கேட்குறேன். அதான் நேத்தாலாம் வீட்டுக்கே வரலையே, அங்கதான் அனுப்பிவிட்டேன். பொழுது சாஞ்சுதான் வந்தா. என்ன ஏண்டி வரலன்னு சொன்னதுக்கு ஏதோ ஏதோ பேசிட்டு கிடந்தா. என்ற தாய் தகப்பன்றது என்ன அப்படி பார்ப்பாங்க இப்படி பார்ப்பாங்க, என்ன நீங்க வாக்குற சரியில்லை அப்படி இப்படின்னு என்னமோ கண்ணீரை கசக்கிட்டு போய் படுத்தவதா. காலையில அவ பாட்டுக்கு எந்திரிச்சா. எந்திரிச்சு வீடு வாசலெல்லாம் கூட்டி விட்டுட்டு போய் ஏதோ துணி துவைக்கிறேன்ட்டு போய் துவைச்சி கிடக்குறேன். நானும் ஒன்றும் பேசல. சரி சரி விடுங்க, அப்படியே வீட்டு வேலை ஏதாவது பார்க்கட்டும். சரி உட்காரு காளிமா, காப்பி போட்டு தரேன், குடிப்பியாமா? இல்லைம்மா, காப்பியெல்லாம் குடிச்சிட்டு தான் வந்தேன். அதான் நாளைக்கு முகூர்த்த கால் போடுறல, சரி அவர் சொன்னாரா இல்லையான்னு ஒன்றும் தெரியல. சரி அதான் நானே வந்து ஒரு எட்டு சொல்லிட்டு போகலாம் அப்படின்ட்டு தான் வந்தேன். ஆமாம்மா, அவன் தான் நேற்றே வந்தானே. நேற்று வந்தாரா? என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லையேம்மா. ஆமாம்மா, நேற்று மத்தியானம் வந்தான். வந்து இந்த மாதிரி கை ஏதோ வலிக்குது நீ விடுங்கன்னு சொல்லிட்டு நீவிட்டு, அதான் நாளைக்கு முகூர்த்த கால் போடணும், சரி எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி தான் சொல்லணும், வண்டி ஓட்ட முடியலன்ட்டு வந்தான். அப்புறம் நீவி விட்டு தான் அனுப்புனேன். அப்படியாம்மா, சரி சரி, எனக்கு தெரியாது பாருங்க. அவர் நான் சொல்லிட்டு தான் சொன்னார் என்கிட்ட, இருந்தாலும் அவர் அடிக்கடி எதையாவது மறந்துடுறாரா. சரி அதனால தான் நானும் ஒரு ரேட்டு வந்தேன். ஆமாம்மா, அவன் அப்படிதான். சரிம்மா, நீங்கள் முடிஞ்ச ராத்திரியே வந்துருங்க. ராத்திரி வந்து அங்கே என்ன வேலை இருக்குது? நான் காலையில் நேரத்தில் 4 மணிக்கெல்லாம் வந்துடுறேன். நீ பால் கறப்பியெல்லாம் அந்த நேரத்துக்குலாம் நான் வந்துடுறேன், சரியா? அதான் மொட்டைக்காரி அங்கே தான் இருக்கிறா, அதெல்லாம் என்னென்ன வேணும்னு பார்த்து அவளே எல்லாம் எடுத்து வச்சிருவா. அதெல்லாம் நான் அவகிட்ட பேசிக்கிறேன். நான் காலையில் நேரத்தில் வந்துடுறேன், சரியா காளிமா? சம்மந்தி வீட்டுக்கு ஏதாவது ஃபோன் பண்ணி பேசுனீங்களா? ஆ பேசியிருக்கிறேம்மா, பேசியிருக்கேன். அங்கேயும் எல்லாம் முகூர்த்தக்கால் நாளைக்கு போடுவாங்களாம்மா, போட்டுட்டும். அப்புறம் என்ன நாளானிக்கெல்லாம் மண்டபத்துக்கு கிளம்புறதாச்சு. ஆமாம் ஆமாம், பாரு இன்னும் 2 நாள் தான் இருக்குது. மருமக எடுக்க போகிற நீயும். ம் சரிம்மா. சரி, அப்ப சின்ன பிள்ளைகிட்ட சொல்லிட்டு போட்டு ஒரு வார்த்தை. எங்கே சென்றாஸ் இன்னும் குளிக்க போனவர் காணோம் தம்பியா. அவன் குளிச்சது அப்படியே வருவானா? எல்லாம் சீவி சிங்காரிச்சு துணிமணியெல்லாம் மாற்றிட்டு மேக்கப் பண்ணிட்டு தானே வருவான். ஆ ஆஃபீஸுக்கு கிளம்பிட்டு இருப்பான். சரி, சின்ன பிள்ளை பின்னாடி தான் இருக்கிறா, அவகிட்டே பார்த்துட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போ. ஆ சரிம்மா. சரி போய் நான் அவளை பார்க்குறேன். ஆ சரி சரி, போ போ.
ஐயோ, இந்த அத்தையை சமாளிக்கிறதுக்காக துணி துவைக்கலான்னு முடிவெடுத்து பெரிய தப்பு பண்ணிட்டோமோ?
இந்த கிழவிக்கு மிஷினில் துணி துவைச்சா பிடிக்காதுன்னு சொல்லி கையில் மாங்கு மாங்கு துணி துவைச்சி போட்டுருக்கிறேனே நான். ஐயோ, என்ற கையெல்லாம் பார் புண்ணா மாதிரி இருக்குது.
சின்ன புள்ள, அடியே சின்ன புள்ள.
ஆ வாங்க நீ, வாங்க வாங்க. என்ன காலங்காத்தாலேயே வந்திருக்கிறீங்க? ஏங்க நீ எங்கள் அத்தை ஏதாவது ஃபோன் பண்ணி வர சொல்லிச்சாங்களா? என்னை பற்றி ஏதாவது சொல்லிச்சா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, நானாக தான் வந்தேன். பரவாயில்லையே, துணியெல்லாம் துவைச்சிட்டு இருக்கிற இந்நேரத்துக்கு.
அட போங்க நீ, நீங்கள் வேற. நீ சாயங்காலம் அங்கேருந்து சொல்லிட்டு தானே வந்தேன் உங்ககிட்ட. வீட்டுக்கு வந்தால் கிளவி காய்ச்சி மூச்சுன்னு கண்ணா பின்னான்னு பேச ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது, அதை சமாளிக்கிறதுக்காக நானும் 2-3 பிட்டு போட்டு போய் படுத்துட்டேன். சரி என்ன பண்ணுறது, காலையில் எந்திரிச்சு ஏதாவது சொல்லுன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு இங்கே வந்து துணி துவைச்சிட்டு இருக்கிறேன்.
சரி சரி விடு சின்ன புள்ள, நடக்கிறது தானே அதெல்லாம். உன் மாமியார் பேசுறதும் நீ கேட்கறதும் என்ன புதுசா?
அட போங்க நீ, உங்களுக்கு என்ன, உங்களுக்கு மாமியார் இல்லை அதனால தெரியல. உங்களுக்கு மட்டும் மாமியார் இருந்திருக்கோன்னு அப்போ தெரிஞ்சிருக்கும் என்ற நிலைமை எப்படி இருக்குதுன்னு. ஏதோ எங்கள் அப்பா அம்மா செத்து போனனால உங்களுக்கு ஒரு கஷ்டமும் தெரியல, இல்லாட்டி அவ்வளோதான் நீங்கள்லாம்.
ஏன் சின்ன புள்ள, ஏ உங்க அம்மா ரொம்ப கொடுமைக்காரியா என்ன?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை நீ, இருந்தாலும் மாமியாருங்கிற வர்றப்போ அவங்க ஏதாச்சும் சொல்லுவாங்களா, அப்போ தெரிஞ்சிருக்குன்னு சொல்ல வந்தேன். உங்களுக்கு என்ன அந்த வாய்ப்பே இல்லை.
மாமியார் இல்லைன்னா என்ன சின்ன புள்ள, அதான் நீ இருக்கிறியே. நீ பத்தாது, நீ 4 மாமியாருக்கு சமடி.
அட போங்க நீ, நீங்கள் வேற. நான் அந்த அளவுக்கு இருந்தால் நானே எங்கள் அத்தை கிட்ட ஓடுபட்டுட்டு இருக்கிறேன். சரி சரி, என்ன காலங்காத்தாலே வந்திருக்கிறீங்க, என்ன விஷயம்? விஷயம் இல்லாமல் எதுவும் வரமாட்டீங்களா?
ஏண்டி இப்போ தீபாவளி முடிஞ்சு பையனுக்கு கல்யாணம்னு சொல்லி தெரியாதா? அதான் நாளைக்கு காலையில் முகூர்த்த கால் போடுறான். சரி அதை சொல்லிட்டு போலான்ட்டு தான் வந்தேன். இருந்தாலும் உங்க அத்தை கிட்ட நேரில் வந்து சொல்லணும்ல, அதுக்காக தாண்டி வந்தேன்.
ஆளா, நான் வேற அதை வேற மறந்துட்டேன். அப்போனா இன்னைக்கு சாயங்காலம் போய் சேலையெல்லாம் டெய்லர் கடையில் இருக்கிறது ப்ளவுஸ் தைக்கிறதுக்கெல்லாம் கொடுத்துருந்தேன். முதல்ல அதை போய் வாங்கிட்டு வந்துடணும். அப்புறம் நாளையிலேருந்து பிஸி ஆயிடுவோம், அப்புறம் டெய்லர் கடைக்கெல்லாம் போக முடியாது. நான் இன்னைக்கு போதெல்லாம் வாங்கிட்டு வந்துடணும்.
எல்லாத்துக்கும் என்னென்ன வேலை இருக்குது, உனக்கு என்ன வேலைன்னு சொல்கிற பாரு நீ.
ஆமாம் நீ, அப்புறம் அதுவும் வேலை தானே. அப்புறம் புது சேலையெல்லாம் வாங்கி கொடுத்துருக்குறீங்க, கட்டணும்ல கல்யாணத்துக்கு வாங்கினது, அப்புறம் தைச்சா தானே கட்ட முடியும். நான் முன்னாடியே கொடுத்துருந்தேன், அந்த புள்ள தீபாவளிக்கெல்லாம் துணிங்க நிறைய வந்தனால தைக்காமல் வச்சுருந்தது. அதுக்கு நிலா கிட்ட சொல்லி விட்டுருந்தேன். சரி இன்னைக்கு போய் கேட்டாதான் ஒரு வேளை தைக்காமல் இருந்தால் கூட நாளைக்கு கழிச்சு தைச்சு கொடுக்கும், இல்லாட்டி அப்புறம் கல்யாணத்துக்கு எப்படி போடுறது?
ஆ சரி சரி சரி, போய் என்ன என்னன்னு பார்த்து வாங்கிக்கோ. சரி சின்ன புள்ள, சரி அதான் உங்கள் அத்தை கிட்ட சொல்லிட்டு போகிறதுக்கு தான் வந்தேன். சரி நீ தான் இங்கே பின்னாடி துணி துவைச்சிட்டு இருக்கிறதா சொன்னாங்க. சரி அதான் சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தேன். சரி நான் வரேன், அப்புறமா வேலை முடிஞ்சா வீட்டுக்கு வேணா வா, சரியா?
ஆ சரிங்க நீ, சரி இருங்க, எங்கள் அத்தை ஏதாவது செஞ்சுருப்பாங்க, சாப்பிட்டுட்டு போவீங்களாம்மா?
இல்லை இல்லை சின்ன புள்ள, வரும்போது காப்பி வச்செல்லாம் குடிச்சிட்டு தான் வந்தேன். அதான் வீட்டில் சின்னம்மா எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க ஏதாவது செஞ்சிருவாங்க. சிம்ரன் வேறு பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பிட்டு இருந்தா. நான் வீட்டுக்கு போயிட்டு வேலை பார்க்குறேன், நீ அப்புறமா வா.
ஆ சரிங்க, நீங்கள் பக்கத்துல எல்லாம் சொல்லிட்டீங்களா அந்த அக்காங்களுக்கெல்லாம், சீதா அக்காக்கு மலர் அக்காக்கெல்லாம் ஒரு வார்த்தை சொல்லிடுங்க.
ஆ அதெல்லாம் சொல்லிட்டேன் சின்ன புள்ள, சொல்லிட்டேன். இதான் அப்பதான் பால் கொடுக்கறதுக்கு தான் போனேன் நான் வீட்டுக்கு. அப்படியே பால் கொடுத்துட்டு சொல்லிட்டு தான் வந்தேன். அவங்களாம் வந்துருவாங்க. நீ கொஞ்சம் சீக்கிரமா கிளம்பி வர பாரு, சரியா? சரி சின்ராஸ் எங்க குளிச்சிட்டு இருக்கிறாங்களாமா, சரி நீயே சொல்லிடு.
ஆ சரிங்க நீ, நான் சொல்லிக்கிறேன்.
சரி நான் கிளம்புறேன்.
ஆ சரிங்க அண்ணி. ஐயோ ஆண்டவா, ரோசப்பட்டுட்டு எப்படியோ மாங்கு மாங்குன்னு துணி துவைச்சி முடிச்சாச்சு. இனி என்ன வேலை இருக்குது? வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த கிழவி ஏதாவது ஆக்கிருச்சா இல்லையான்னு. நைட்டு வேற சாப்பிடாமையே படுத்துட்டோம். வயிறு வேற ரொம்ப பசிக்குது, கடமுடா கடமுடாங்குது.
மாமி டிஃபன் ரெடி பண்ணிட்டீங்களா?
ஆமாம்மா, எனக்கு பசிக்குது. ரெடி ஆயிடுச்சுன்னா சொல்லுங்கம்மா, சாப்பிடலாம்.
ஆ ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடுவீங்களாம்மா? ஜெனி, இன்னைக்கு என்ன இன்னும் ஆஃபீஸ்க்கு லீவ் சொல்லிட்டே இல்லையா? எதுக்குமா லீவ் சொல்லணும்? பார்த்தீங்களாங்க, உங்கள் பொண்ணு எதுக்கு லீவ் சொல்லணும்னு கேட்குறேன். இவளை வச்சுட்டு என்ன பண்ணுறது?
அதை நினைச்சு பெருமைப்படலதா என்ற ஒண்ணு பாரு, எவ்வளவு சின்சியரா வேலை பார்த்துட்டு இருக்கிறான்னு.
அது சரிடா.
என்னக்கா, உங்களுக்கு மேரேஜுங்கிறதவே மறந்துட்டீங்களா?
ஆ அதெல்லாம் ஞாபகம் இருக்குடா. ஆனால் இப்போ எதுக்கு லீவ் போடணும்? அதுக்கு தான் இன்னும் 2-3 டேஸ் இருக்குல்ல. மேரேஜ் அன்னைக்கு லீவ் போட்டால் பத்தாதா? பார்த்தீங்களாங்க, நீங்களும் உங்கள் பொண்ணுக்கு புத்திமதி சொல்லுங்க. என்னம்மா, நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்? மேரேஜ் அன்னைக்கு லீவ் போடணும் அவ்வளோதானே, அது சொல்லிக்கலாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஷோ ஜென்னி ஜென்னி, மேரேஜ் அன்னைக்கு மட்டும் லீவ் போட்டால் போதுமா? நாளைக்கு முகூர்த்த கால் நடுறேன்டி. என்ன மம்மி சொல்கிறீங்க? ஐயோ ஆமா ஜென்னி, நாளையிலேருந்து சாஸ்திர சம்பிரதாயமெல்லாம் ஆரம்பிச்சிரும். நீ என்ன லீவ் சொல்லாமல் இருந்தால் எப்படி? இது ஒன்று நம்ம ஃபாரின் கண்ட்ரி இல்லை மேரேஜ் அன்னைக்கு மட்டும் லீவ் போடுறதுக்கு. இங்கெல்லாம் நிறைய சம்பிரதாயம் பண்ண வேண்டியது இருக்குது. அதெல்லாம் பண்ணி தான் மேரேஜ் எல்லாம் நடக்கும். நீ பாட்டுக்கு ஆஃபீஸ் போகிறேன்னு போயிடாத. நீ நாளையிலேருந்து லீவ் போட்டுக்கணும். என்ன மம்மி சொல்கிறீங்க?
ஆமா ஜெனி, உங்க மம்மி சொல்ற மாதிரி ஆஃபீஸ்க்கு ஒரு 10 டேஸ் லீவ் சொல்லிடு.
என்ன டேட் நீங்களும் இப்படி பேசுறீங்க? 10 டேஸ்க்கா? அவ்வளோ நாள் இருந்து நான் என்ன பண்ண போகிறேன்? மேரேஜ் முடிஞ்சது கூட ஆஃபீஸ் போகலாம்ல. ஜெனி, நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் இங்கே இல்லைம்மா. இங்கே கல்ச்சரே வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் பார்க்க தானே போகிறேன். நாங்கள் சொல்கிறபடி முதல்ல 10 டேஸ் லீவ் போட்டுரு. ஓ என்ன மம்மி சொல்கிறீங்க? டாடி சொல்கிறாரு, நீங்களும் சொல்கிறீங்க, எனக்கு எதுவுமே புரியல. சரி ஓகே, இப்போ என்ன 10 டேஸ் நான் லீவ் போகணும் அவ்வளோதானே. சரி ஆஃபீஸில் இன்னைக்கு லீவ் கேட்டுறேன். சரி இன்னைக்கு நான் ஆஃபீஸ் கண்டிப்பாக போய் தான் மம்மி ஆகணும். ஆ சரிம்மா, இன்னைக்கு வேணால் போயிட்டு சொல்லிட்டு வந்துடு. அப்புறம் மேரேஜுக்கு ஆஃபீஸில் இருக்கிறவங்கள இன்வைட் பண்ணியா? இல்லை மாமி, இன்னும் நான் உங்களை கூப்பிடவே இல்லை. இன்னைக்கு வேணால் கூப்பிட்டுறேன். ஆ ஓகே ஜெனி, இன்னைக்கெல்லாம் உங்களுக்கு சொல்லிடு. இன்விடேஷன் யாருக்காச்சும் பாக்கி இருந்தால் கொடுக்கணும்னா இன்னைக்கெல்லாம் கொடுத்து முடிச்சிருமா. நாளையிலேருந்து நீ வீட்டில் தான் இருக்கணும். ஓகே மாமி. சரி கண்ணை பார்த்து போயிட்டு வா. லீவ் போட்டுட்டு இன்னைக்கு வீட்டில் இருன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறேன். இப்போதான் காயமெல்லாம் கொஞ்சம் சரியா இருக்கு. பார்த்து போயிட்டு வா சாமி.
ஆ சரிம்மா, நான் பாத்துக்கிறேன். நீங்க போய் சாப்பிட்டுட்டு இருங்க, நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்துடுறேன். சாயங்காலம் முடிஞ்ச சீக்கிரம் வர பார்க்குறேன்.
யோ டொப்பி, வண்டியில் போகிறப்ப பார்த்து போயா. இன்னைக்கு ஏதோ ஃபோன் பேசிட்டு போகாத. கழுத்து பாரு ஒரு பக்கம் திரும்ப மாதிரி இருக்குது.
என்னடி சொல்ற? கழுத்து திரும்பின மாதிரி இருக்குதா? அம்மா என்னம்மா சொல்ற? இவ அப்படியே இருக்குது எனக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, அவன் சும்மா ஏதோ சொல்லிட்டு இருக்கிறா. அவன் சொல்கிற மாதிரி ஃபோன் கீனு பேசிட்டு வண்டியில் போகாத, சரியா?
ஆ சரிம்மா.
நீலா தண்ணி பிடிச்சி சீக்கிரம் வீட்டுக்கு வா, நான் வீட்டுக்கு போகிறேன். ஆ சரிங்க அத்தா, போங்க வரேன். ஐயோ என்ன திடீர்னு மழை பிடிச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணுறது? தண்ணி குடிக்க போகலாமா இல்லை வீட்டுக்கே போயிடலாமா? இது என்ன மழையில நடந்து போயிட்டு இருக்கிறா குடத்தை தூக்கிட்டு? என்ன காளிமாக்கா மழையில என்ன நீங்கள் பாட்டுக்கு போயிட்டு வரீங்க? எங்க மாடு வேணாலும் ஒன்றையும் காணோம். இந்நேரத்துக்கு எல்லாம் தோட்டத்து பக்கம் தான் இழுத்துட்டு போவீங்க. இன்னைக்கு என்ன நீங்கள் மட்டும் வந்திருக்கிறீங்க? அதான் அந்த பாபு பையன் இருக்கிறாள், அவன் கூட்டிட்டு போய் எல்லாம் விட்டுருவா தோட்டத்து பக்கம். இப்போதான் நான் தாசி அந்த வேலையில பார்க்கறது இல்லை, அவன் தானே பார்த்துட்டு இருக்கிறான். நீ எங்க மழையில குடத்தை தூக்கிட்டு எங்க போயிட்டு இருக்கிற?
நான் எனக்கு தண்ணி பிடிக்கலாம்னு நினச்சிட்டு குடத்தை எடுத்துட்டு வந்தேன், மழை பிடிச்சிருச்சு போங்க. இனி தண்ணி பிடிக்க போகலாமா இல்லை வீட்டுக்கே போகலாமான்னு யோசனை பண்ணிட்டு அப்படியே நடந்துட்டு இருந்தேன். சரி நனைஞ்சது நனைஞ்சாச்சு, ஒரு குடமாச்சு எடுத்துட்டு போ. ஆமாக்கா, நான் அப்படிதான் பண்ணுவேன். நீங்கள் எங்கள் காலங்காத்தாலே ஏதோ சின்ன புள்ள வீட்டு பக்கம் போயிட்டு வந்த மாதிரி இருந்தது. ஆமா நீல, அங்கதான் போயிட்டு வரேன். அதான் நாளைக்கு கிருஷ்ணனுக்கு கல்யாணம் வச்சிருக்கோம்ல, நாளைக்கு அதான் காலையில் முகூர்த்த கால் போடுறோம், அதான் சொல்றதுக்கு போயிருந்தேன் உங்க வீட்டுக்கு. சரி சரி நீயும் வந்துரு, உன்னையும் பார்த்து சொல்லிட்டு போகலான்னு தான் நினச்சேன் வீட்டுக்கு வந்து உன் மாமியார்கிட்டையும். சரி அப்போ ரோட்லேயே பார்த்துட்டேன். சரி இங்கே சொல்கிறேன்னு வராம விட்றாத, வா சரியா? அத்தைக்கிட்டே சொல்லிடுறியா? ஆ அதெல்லாம் நான் சொல்லிக்கிறேக்கா எங்கள் அத்தைக்கிட்ட. அதெல்லாம் நான் வந்துடுறேக்கா, நீங்கள் என்ன கூப்பிடாட்டி நான் கண்டிப்பாக வருவேன். ஆ சரி சரி சரி, வாங்க வாங்க. சரி தம்பிக்கிட்டே ஒரு வார்த்தை சொல்லிடு. ஆ அவரெல்லாம் எங்கக்கா காலையில் வர்றாரு, அந்த ஆள் எந்திரிச்சு அவன் மேக்கப் பண்ணிட்டு ஆஃபீஸ் போகிறக்கே சரியா இருக்கும். அவங்களாம் கல்யாணத்தன்னைக்கு தான் வருவாங்க, நான் வந்துடுறேன். ஆ சரி சரி. சின்ன பிள்ளை நேற்று ஏதோ வளரிட்டு கிடந்தா, என்னக்கா பண்ணிட்டு இருக்கிறா பார்த்தீங்களா அவளை? ஆ பார்த்துட்டு தான் வரேன். அவளும் ஏதோ காலையில எல்லாம் துணி துவைச்சு போட்டுட்டு இருந்தா. அவள் துணி துவைச்ச நேரமே என்னமோ மழை பிடிச்சிருச்சு பார். துணி துவைச்சிருக்கிறாளா இவ்வளோ காலையிலையா? ஆமாம் ஆமாம். சரி நீலா, சரி நான் வீட்டுக்கு போகிறேன், வேலை வேறு அப்படி அப்படியே கிடக்குது, போய் எல்லாம் பார்க்கணும். சரி நான் கிளம்புறேன், நாளைக்கெல்லாம் வந்துருவேன். ஆ சரிங்கக்கா. போ மழையில போய் எங்கே தண்ணி பிடிக்கிறது, குடத்தை எடுத்துட்டு வீட்டுக்கே போகலாம்.
ஸோ எனக்கு நேரமே சரியில்லை, மழை வேறு இப்படி வந்துருச்சு. போச்சு போச்சு, துவைச்ச துணியெல்லாம் நனைஞ்சு போச்சு. கஷ்டப்பட்டு துணி துவைச்சு போட்டேன், எல்லாம் வீணாக போச்சு. ஐயோ இந்த அத்தை வேறு இதுக்கு வேற என்ன கற்று போகிறாங்களோ தெரியல.
சின்ன புள்ள, அடியே சின்ன புள்ள,
சொல்லி வாய் மூடல, அதுக்குள்ளே கூப்பிட்றாங்க. அவ்வளோதான் இன்னைக்கு நம்ம.
சின்ன புள்ள என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆ ஏங்கத்தா என்ன சொல்லுங்க, எதுக்கு மழையில் வெளியே வந்தீங்க கொடையை பிடிச்சிட்டு? இதா துணியெல்லாம் துவைச்சு போட்டால் எல்லாம் நனைஞ்சு போச்சு, அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
சரி சரி விடு, மழை வர்றதுக்கு நீ என்ன பண்ணுவ? நனைஞ்சா நனைஞ்சிட்டு போகுது, அப்புறம் வெயில் அடிக்கிறப்ப மெதுவாக காயிட்டும், அப்புறம் தண்ணி கிடி வடிஞ்சா அந்த பக்கம் ஏதாவது உள்ள கொண்டு வந்து போடுவியாமா? சரி நீ அதுக்காக மழையில நனைஞ்சிட்டு கிடக்குற, துணி நனைஞ்சா நனைஞ்சிட்டு போகுது, நீ வா உள்ள.
என்னடா இது அதிசயமாக இருக்குது, இந்த அத்தை நம்மளை திட்டுவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தா இப்போ என்னடான்னு எதுவுமே சொல்லாமல் பரவாயில்லங்கிறாங்க.
ஏண்டி இன்னும் அப்படியே நின்றுட்டு இருக்கிற? கூப்பிட்டது காதுல உழுவலையா? வா உள்ள வா.
ஆ சரிங்க அத்தை.
மழை வந்து ஆடுவா பாடுவா, இன்னைக்கு என்னமோ வெடிக்க வெடிக்க பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கிறா. சின்ன புள்ள என்ன காலிமா வந்துட்டு போனா பாத்தியா?
ஆ பார்த்தத்தான், பார்த்து பேசிட்டு தான் போனாங்க.
சரி சரி, ஏன் இன்னும் மூஞ்சி தூக்கி வச்சுட்டே இருக்கிற? போ, எல்லாம் செஞ்சு வச்சுட்டேன், போய் சாப்பிடு போ. முதல்ல நேற்று ராத்திரி என்னமோ சாப்பிடாம பெரிய விளையாட்ட போய் படுத்துட்டேன். போ போ போய் சாப்பிட்டுட்டு வா, அப்புறம் ஏதாவது இருந்தாலும் பேசிக்கிற போ.
ஆ சரிங்க அத்தை, உங்களுக்கு அப்படியே போட்டு எடுத்துகிட்டு வரட்டுமா?
நான் சித்த நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிற சின்ன புள்ள, நீ போய் போட்டு சாப்பிடு போ.
ஏங்க அத்தா உட்காருங்க, ரெண்டு பேருக்கு எடுத்துகிட்டு வரேன்.
அப்படியா? சரி எனக்கு அளவாவே போட்டுட்டு வா சரியா? சரி நான் இங்கே உட்கார்றேன், போய் எடுத்துட்டு வா போ. கொஞ்சம் எனக்கு குடிக்கிறதுக்கு சுடு தண்ணி மட்டும் வச்சு எடுத்துட்டு வரையா? தண்ணி வைக்கிறதுக்கு மறந்துட்டேன்.
ஆ சுடுதண்ணி தானா, நான் எடுத்துகிட்டு வரேன், உட்காருங்க. என்னதான் திட்டுனாலும் வச்சாலும் நம்ம அத்தை நம்மளை பற்றி நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. நமக்கு சுடுதண்ணி மட்டும் தானே போட தெரியும், அதனாலேயே சுடுதண்ணி மட்டும் போட்டு எடுத்துகிட்டு வாங்குறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல என் அத்தை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.